Hello friends, PandianStore Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முத்துவேலும் சக்திவேலும் சேர்ந்து நம்ம அப்பத்தாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக கோவிலுக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே கூட்டு போன உடனே நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அங்கே ஏற்பாடெல்லாம் அப்படி அவ்வளோ அழகாக பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே அடிச்சு வச்சிருக்க பேனர்லேருந்து அங்கே ரெடி பண்ணியிருக்க தோரணத்துலேருந்து எல்லாருமே பயங்கர சந்தோஷத்தில் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அப்பத்தா இருந்துட்டு அதுக்கப்புறம் அப்பத்தா இருந்துட்டு ஒவ் அதாவது ஒவ்வொன்றுத்தையும் தாண்டி உள்ளே போகும்போதும் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரியறதை பார்த்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போன உடனே அதுக்கப்புறம் மாரியை கூப்பிட்டு, மாரி கோமதி குடும்பத்துல இருந்து எல்லாருமே வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏ இங்கே பாருங்க பத் இங்கே பாருங்க அத்தை, அவங்க தான் வருவாங்கன்னு சொல்லிட்டாங்களா, நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருமே வந்து, அதாவது அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வருவாங்க, நீங்கள் சந்தோஷமா இந்த பிறந்த நாளாக கொண்டாடுவீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சத்துவேல் இருந்துட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு போயிட்டு சத்துவேல் கிட்டயும் முத்துவேல் கிட்டயும், இங்கப்பா இங்க பாருங்கப்பா, உங்க ரெண்டு பேர்கிட்டயுமே சொல்றேன் நானு, கோமதி குடும்பத்துல இருந்து வருவாங்க, அவங்க வந்தா கண்டிப்பா நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுப்பா, எனக்காக இந்த ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சக்திவேலா அதாவது சக்திவேலால இதை ஏத்துக்கவே முடியல. அதுக்கு அவர் அவரால் பேச முடியாத அளவுக்கு அமைதியா நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, நீங்க மூஞ்ச வச்சுக்கிறத பார்த்தாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, எனக்காக இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சந்தோஷமா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம முத்துவேல் கிட்டயும் சக்திவேல் கிட்டயும் சொல்லவும், முத்துவேல் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க கவலையே படாதீங்க, உங் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பா இந்த நாள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த வார்த்தையை கேட்டுட்டு நம்ம ஆஹ் காந்திமதி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, போயிட்டு பர்த்டே கேர்ள் மாதிரி அவர் அது சேர்ல போயிட்டு உக்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமார் இருந்துட்டு, இங்க பாருங்க பார்த்தா கோமதி அத்தை வீட்டுல இருந்து எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே பயங்கர சந்தோஷம் நம்ம அப்பத்தாக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஃபர்ஸ்ட் ராஜு தான் ஓடி வராங்க. ஓடி வந்து நம்ம அப்பத்தாவை கட்டி பிடிச்சி, அப்பத்தா நல்லா இருக்கீங்களா அப்பத்தா, உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்பத்தா, உங்க கூட இப்படியெல்லாம் அதாவது இப்படியெல்லாம் இருக்கணும்னு ரொம்ப ஆசை, அது இன்னைக்கு நிறைவேறிச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்பத்தா, உ உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல இல்ல அப்புறமா தான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது கோமதி குடும்பத்துல இருந்து எல்லாம் வர்றதை பார்த்துட்டு பயங்கர சந்தோஷம், இந்த மாதிரி ஆஹ் இந்த குடும்பம் ஒத்துமையா இருக்காதா எப்பவுமே அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குறாங்க. இந்த ஒரு நாளாச்சு எனக்கு இந்த ஒரு குடுப்பனை கிடைச்சதே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கோமதியும் அப்பத்தாவும் ஒரு பக்கம் நின்று அதாவது அவங்களோட ஃபீலிங்ஸை பரிமாறிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா, இப்படி உங்க உங்க அதாவது நல்லதுக்கு கெட்டதுக்கு எல்லாத்துக்குமும் வரணும்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன், ஆனா இப்படி இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல.
என்ன கொஞ்ச நாள்ல நீங்க எல்லாருமே ஏத்துப்பீங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்க எல்லாரும் இப்படி என்ன ஒதுக்கி வைப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பாக்கலாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சக்திவேல் இருந்துட்டு ஆஹ் ஓடி போனவங்களுக்கெல்லாம் என்ன பேச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதாவது கோமதி மனசை கஷ்டப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க. முத்துவேல் இருந்துட்டு ஏ சக்திவேல் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி இருந்து அதாவது சக்திவேல இருந்துட்டு முத்துவேல் அடக்கி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம முத்து அதாவது சக்திவேல் இருந்துட்டு குமார தனியா கூப்பிடுறாரு. டே குமார எங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் எங்க வாடா உனக்கு உன் கூட தனியா கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியா கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போய் இங்க பாருடா, அவன் அன்னதானம் போடுறதுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டான், அவன் அன்னதானம் போடுறதை யாருமே சாப்பிடக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம குமார் இருந்துட்டு சரிங்கப்பா ஆஹ் நீங்க சொல்றதெல்லாம் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி செஞ்சிடற மாதிரியே சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு இங்க பாருப்பா, ஆஹ் எனக்கு உங்ககிட்ட ஒண்ணு பேசணும்னு தோணுது, அப்பத்தா சந்தோஷத்தை நம்ம கெடுக்க வேணாவே, அப்பா அப்பத்தா பாருங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க, இவ்வளவு சந்தோஷமா அவங்கள நான் என்னைக்குமே பார்த்ததே கிடையாது, ஆஹ் இங்க பாருங்க இங்க பாருங்கப்பா, அவ அவங்க சந்தோஷத்தை கெடுக்க வேணாம்ப்பா, அவங்க இந்த இதுதான் கடைசி ஆசையா உங்ககிட்ட கேட்டிருக்காங்க, அது கூட நம்ம ஆஹ் அவங்க மனசை திருப்தி படுற அளவுக்கு அவங்க சந்தோஷமா இருக்கிற அளவுக்கு நம்ம பண்ணக்கூடாதாப்பா, இது இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சக்திவேல் இருந்துட்டு இங்க பாரு குமாரு, நீ பேசுறதே சரியில்லை, நீ என்கிட்ட என்ன சொன்ன, உன்னை நம்பிட்டு தான் நான் எதுவுமே பண்ணாம இருக்கேன், அப்ப நீ எந்த பிளானுமே போடலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ நான் அப்பத்தாவோட சந்தோஷத்தை பார்த்துட்டு தான் உங்ககிட்ட இப்படி கேட்டேன், இப்போ அப்பத்தா வந்து அஹ் அப்பத்தா ரொம்ப பாவம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, அப்பத்தா பாவம் ஆட்டுக்குட்டி பாவம்னு என்கிட்ட ஏதாச்சும் பேசிட்டு இருந்தேன் அவ்வளவுதான் உனக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நார்மலா பேசிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பாவை எப்படி சமாளிக்க சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னுட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்காரு. ஆஹ் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் அதாவது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது உம் நம்ம பாண்டியனோட குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. நம்ம கோமதி இருந்துட்டு பாட்டிக்கிட்ட ஆஹ் அதாவது அவங்க அம்மா கிட்ட ஆஹ் அம்மா இங்க பாருங்கம்மா, ஆஹ் நீ உங்க பிறந்த நாளுக்கு நான் வருவேன்னு நினைச்சு கூட பாக்கலாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, இங்க பாரு கோமதி, இப்படி எல்லாருமா ஒண்ணு மண்ணுமா சேர்ந்து ஆஹ் ஒன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு ஆசைப்பட்டேன், அந்த ஆசையை இன்னைக்குதான் நிறைவேறி இருக்குது, இப்போ இப்பவே நான் செத்தா கூட நான் ரொம்ப சந்தோஷமா போவேன், என்னோட ஆத்மா ஆஹ் சீக்கிரமா சாந்தி அடைஞ்சிரும் அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்பீங்கம்மா, ஆஹ் இன்னும் நூறு வருஷத்துக்கு யா எந்த நோய் நொடியும் இல்லாம நீங்க சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணுமா அப்படின்றாங்க. இங்க பா இங்க பாரு இங்க பாரு கோமதி, இவ்வளவு நாள் நான் இருக்கும் இருக்குவேனான்னு எனக்கு தெரியாது, ஆனா இருக்கும் இருக்கிற வரைக்கும் உன் கூடவும் ஆஹ் எல்லாம் இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களும் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களும் எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு மண்ணுமா சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன், அது நடக்காதா கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, எங்க வீட்டுல இருக்கிறவங்க யாருமே பிரச்சனை பண்ண மாட்டாங்க, ஆனா அண்ணனுங்க தான் ஆஹ் வெட்டி கௌரவமா பார்த்து எங்களை எல்லாருமே ஒதுக்கி வச்சிருக்காங்க, அப்படி என்னம்மா பண்ணிட்டேன், எனக்கு பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அவ்வளவுதானே, ஆஹ் வேற என்னம்மா தப்பு பண்ண நானு, வேற எந்த தப்பும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு கோமதி, நீ சொல்றது எனக்கு புரியுது, அந்த மடையன் அந்த மட மரமண்டைங்களுக்கு ஏற மாட்டேங்குதே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு ஆஹ் சரிம்மா, இந்த இந்த நல்ல நாள்ல நம்ம சந்தோஷத்தை கெடுத்துக்க வேணாம், நம்ம இந்த சந்தோஷத்தை சூப்பரா கொண்டாடலாம் சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, பயங்கர சந்தோஷமா இந்த அதாவது இந்த பிறந்த நாள் விழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆஹ் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சக்திவேல் இருந்துட்டு ஆஹ் அவங்க அதாவது ஆஹ் ஆஹ் நம்ம பாண்டியன் ஏற்பாடு பண்ணியிருக்க அந்த அதாவது அன்னதானத்தை எப்படி நிறுத்துறதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டிக்கு கேக் வெட்டுற நேரம் வந்துச்சு. நல்ல நேரத்துல தான் கேக் வெட்டுவாங்க, அதனால கேக் வெட்டுறதுக்காக எல்லாருமே கூப்பிடுறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் கேக்கும் வெட்டிடுறாங்க. கேக் வெட்டி முடிச்சுட்டு நம்ம சக்திவேல் இருந்துட்டு ஒரு செயின், அதாவது தங்க செயின் எடுத்துட்டு போயிட்டு என்னோட ஆத்தாக்கு நான் இந்த செயினை போடுறேன், எல்லாரும் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் அந்த செயினை போடுறாங்க. போட்ட உடனே நம்ம அப்பத்தாக்கு பயங்கர சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நன்றியா ஆஹ் நன்றியா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம அதாவது சக்திவேல் கிட்ட சொல்லவும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ராஜு ராஜு என்ன பண்றாங்கன்னா, அதாவது அவங்க தாத்தாவோட போட்டோவை ஆஹ் அவங்க தாத்தாவோட போட்டோவும் பாட்டியோட போட்டோவையும் செட் பண்ணி வச்சு எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போன உடனேயே ஆஹ் நம்ம அதாவது ராஜும் கதிரும் போயிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே என்ன என்ன ராஜுமா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், பிரிச்சு பாருங்க ப அப்பத்தா, பிரிச்சு பார்த்தா உங்களுக்கே ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா, எனக்கு பிடிச்ச விஷயமா, ஆஹ் அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீ பிரிச்சு பாரு அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன அப்பத்தா இருந்துட்டு பிரிச்சு பாக்குறாங்க. பிரிச்சு பார்த்த உடனே அதாவது ஆஹ் அப்பத்தாவும் அவங்களோட ஹஸ்பண்டும் இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர சந்தோஷம். ஆஹ் ராஜு எப்படி ரஜமா எப்படிம்மா இதை ரெடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க பார்த்தா உங்களோட ஆசை இதுதானே, ஆஹ் நீங்க நீங்களும் ஆஹ் தாத்தாவும் ஒன்னா சேர்ந்து இருக்க போட்டோ ஒண்ணு கூட இல்லை, ஆஹ் ரெண்டு பேரு கூடயும் அதாவது ஆஹ் ரெண்டு பேரும் ஒன்னா நின்று இருக்கிற போட்டோ உனக்கு வேணும்னு சொன்னல, நீ ஆசைப்பட்ட விஷயம் தானே இது அப்படின்னு சொல்லிட்டே கேக்குறாங்க. ஆமாடி, நான் ஆசைப்பட்ட விஷயம் தான், ஆனா இது இப்படி எனக்கு எல்லாமே ஒரே நேரத்துல கிடைக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கோமதியில இருந்து எல்லாரும் ஒவ்வொருத்தரா வந்து கிஃப்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம அதாவது மனசு குளிர்ந்து போயிட்டு எல்லாருக்கூடயும் சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. நம்ம அதாவது முத்துவேல் இருந்துட்டு அப்பத்தா சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு, என்னோட அப்பத்தாவை இது இது நாள் வரைக்கும் இவ்வளவு சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே கிடையாது, ஆஹ் அவங்க அவ்வளவு ஏங்கி போயிருக்காங்க தன்னோட மகளுக்காக அப்படின்ற விஷயத்த அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சத்துவேல் இருந்துட்டு அப்பத்தாவை பார்த்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. என்னன்னா ஆஹ் அவ அதாவது கோமதி கோமதி கூட பேசி சிரிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அதனால அதை பார்த்து பயங்கர கோவப்படுறாங்க.
இந்த ஓடுகாலி கூட எப்படி சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க பாரு, ஆஹ் இவளுக்காகவா இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு டே சரவணா இங்க வாடா, அன்னதானத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் பழனி மாமா எல்லாத்தையும் பழனி மாமா எல்லாத்தையும் ரெடி பண்றதுக்காக போயிருக்காங்கம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி சரி பழனி எங்க இருக்கான் இப்போ? ஆஹ் அங்கதானே, நானும் அங்கேயே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சக்திவேலுக்கு பயங்கரமா கோவம் வருது. அதுக்கப்புறம் குமாரா கூப்பிடுறாங்க. டே குமார் இங்க வாடா அப்படின்ற மாதிரி சொல்லவும் குமார் இருந்துட்டு இவரை இவர்கிட்ட என்ன சொல்லி என்னத்தை சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. ஆஹ் கூப்பிட்ட உடனே போயிட்டு ரெண்டு பேரும் தனியா நின்று, டே நீ ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணிருக்கியா இல்லையாடா, இப்ப அவங்க அன்னதானத்துக்கு ரெடியே பண்ணிட்டாங்க, நீ ஏதாச்சும் பண்ணிருக்கியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம குமாருக்கு அழுகி அழுகைய வந்துருது. இங்க பாருங்கப்பா, ஆஹ் அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு அப்பத்தா ஆசைப்பட்ட விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு, அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த சமயத்துல இதெல்லாம் பண்ணா கண்டிப்பா அப்பத்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பிளீஸ்பா அப்பத்தாவை இந்த இன்னைக்கு ஒரு நாளைக்காச்சும் சந்தோஷமா இருக்க விடுங்கப்பா அப்படின்றாங்க. இங்க பாருடா, திரும்ப திரும்ப அதுவே சொல்லிட்டு இருக்காத, நீ எப்ப அந்த பரதேசி குடும்பத்துக்கு நீ எப்ப சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, அவங்க என்ன ஆஹ் அவங்க பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அவ்வளவுதானே, வேற என்ன பண்ணாங்க, வேற என்ன தப்பு இருக்கு அவங்க மேல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, பஞ்ச பரதேசி கூட எல்லாம் நீ சேர்ந்து சேர்ந்து தாண்டா இப்படி நீ மாறி போய் கிடக்குற, நீ என் கூட இருந்த போது நல்லா தானே இருந்த, நீ இப்படி எல்லாம் மாறுவேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கலடா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி, அதாவது ஆஹ் கோமதி இருந்துட்டு அதாவது கேட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு இவன் அதாவது எங்க முத்தானா கூட ஓரளவுக்கு நம்பிடலாம், ஆனா ஆஹ் இவன் அதாவது சக்தி அண்ணனை நம்பவே கூடாது, இப்படியெல்லாம் பேசுறானே ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அதாவது மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கண்ணுல தண்ணியும் கலங்கிருது. தன்னோட அண்ணன் இப்படியெல்லாம் தன்னை பத்தி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காரேன்னு நினைச்சு பயங்கர கடுப்பாகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் சக்திவேல் இருந்துட்டு கையெடுத்து கும்பிட்டு இங்க பாருங்க இங்க பாருங்கப்பா, அப்பத்தாவோட சந்தோஷ கெ சந்தோஷத்தை கெடுத்துறாதீங்க, அப்பத்தா ரொம்ப பாவம், இப்பதான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அந்த சந்தோஷத்தை கெடுத்துறாதீங்கப்பா அப்படின்றாங்க. இங்க பாருடா, திரும்ப திரும்ப இதே பேசிட்டு இருந்தேன், உன்னை என்னோட பையன் கூட பார்க்க மாட்டேன், அப்புறம் என்ன பண்ணுவோன்னு எனக்கே தெரியாது. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் அதாவது யாரு நம்ம குமாருக்கு வழியே தெரியாம அவரோட அப்பா காலில் விழுந்துடுறாங்க. இங்க பாருங்கப்பா, உங்க உங்களோட காலில் கூட விழுறேன் நானு, பிளீஸ்பா அப்பத்தாவோட சந்தோஷத்தை கெடுத்துறாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம சக்திவேல் பார்த்தோம் அவருக்கு புத்தியே வரமாட்டேங்குது. ஆஹ் அவர் வந்து இப்ப வரைக்கும் பழி வாங்குற எண்ணத்தோடு தான் இருக்காரு. ஆஹ் நம்ம முத்துவேல் முத்துவேல் கூட மனசு மாறிடும் போல, ஆனா சக்திவேல் இருந்துட்டு மனசு மாறவே மாட்டாரு போல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியனும் ஆஹ் பழனி இவங்க எல்லாருமே அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் மைக்ல அனௌன்ஸ் பண்றாங்க, இங்க ஒரு அன்னதானம் நடக்குது, எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னதானத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் கோயில்ல இருக்கிற எல்லாருமே அன்னதானம் சாப்பிட்றதுக்காக போறாங்க. நம்ம சக்திவேல இருந்துட்டு கரிசோரெல்லாம் ரெடி ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் மைக்ல அனோ அனௌன்ஸ் பண்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பழனி இருந்துட்டு ஆஹ் இது அண்ணன் எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்ப கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு ஆஹ் அதாவது பாண்டியன் இருந்துட்டு ஆஹ் இதெல்லாம் நம்ம அன்னதானத்தை கெடுக்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்றாங்க, கண்டிப்பா நம்மளோட அன்னதானத்துக்கு அந்த கடவுளே ஆளை அனுப்பி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னதானத்துக்கு போனவங்க எல்லாமே கரிசோத்துக்காக வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியனோட மனசு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அதுக்கப்புறம் ப பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க மச்சான், நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா அன்னதானம் சாப்பிடுறதுக்கு யாராச்சும் ஒருத்தர் கூட வரமாட்டாங்களா, கண்டிப்பா வருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம அதாவது பழனி இருந்துட்டு பாண்டியனுக்கு ஆறுதல் சொல்லவும், இங்க பாருடா பழனி, இங்க பாருடா பழனி, எனக்கு தெரியும் உங்கள உன்னோட அண்ணன் இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும், என்னடா இப்ப வரைக்கும் எந்த பிரச்சனையுமே பண்ணல, எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கேன்னு பார்த்தேன், ஆஹ் இப்பதானே தெரியுது, இப்பதான் பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த இது நான் இத இந்த விஷயத்த நான் பெருசா எடுத்துக்கிட்டேன்னா தானே பிரச்சனை வரும், இந்த விஷயத்த நான் எதுக்கு பெருசா எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கணும், கண்டிப்பா இந்த விஷயத்த நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன், ஆஹ் அவங்க வ வரப்போ வரட்டும் அப்படின்னு சொல்லி, அதாவது மக்கள் எல்லாம் வரப்போ வரட்டும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க மச்சான், நீங்க இவ்வளவு பொறுமையா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு, ம மச்சான் இரு மச்சான், நான் போயிட்டு நான் திரும்பவும் போயிட்டு மைக்கில் அலோன்ஸ் பண்ணிட்டு வரேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் போயிட்டு நம்ம பழனி இருந்துட்டு மைக்கில் அலோன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன, இருக்கிற பாதி கூட்டமும் அன்னதானத்துக்காக வருது. இவங்க மைக்கில் அலோன்ஸ் பண்றதை பார்த்துட்டு திரும்ப இன்னொரு டைம் சக்தியில இருந்துட்டு அலோன்ஸ் பண்றாங்க. இதெல்லாம் கேட்ட அன்னதானத்துக்கு வந்துட்டு இருந்த எல்லாருமே கரிசோத்துக்காக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இப்படியே ஒரு கொஞ்ச நேரம் நடந்துட்டே இருக்குது. பயங்கர கோவம் வந்துடுது பாண்டியனுக்கு. ஆனா பாண்டியன் இருந்துட்டு அதாவது அவங்க மாமியாருக்காக எதுவுமே பேசாம அமைதியா உக்காந்துட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க மச்சான், நீங்க போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் இங்க நின்று அன்னதானத்தை கொடுத்துட்டு வரேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் டே ஆளுங்க வரும்போது சொல்லுடா, நான் வந்து எல்லாத்தையும் பண்றேன் அப்படின்றாங்க. சரிங்க சரிங்க மச்சான், நீங்க போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, கோமதி அஹ் கோமதி அக்கா அஹ் தனியா இருப்பாங்க, நீங்க அவங்க கூட போயிட்டு பேசிட்டு இருங்க, அதே மாதிரி என்னோட ஆத்தா கூடயும் பேசிட்டு இருங்க, கண்டிப்பா நீங்க பேசினா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, போங்க மச்சான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் வந்துடுறாங்க. மீனாவும் ராஜும் பயங்கர சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஆஹ் அதாவது மீனா மயில் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் எப்போ பாரு பிரியாம இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்களே, கூட பிறந்த அக்கா தங்கச்சி கூட இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டாங்க, ஆனா இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைச்சு பயங்கரமா மனசுக்குள்ளேயே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் ரொம்பவே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜ் இருந்துட்டு ஆஹ் எதர்ச்சியா நம்ம மயிலை பாக்குறாங்க. மயில் இருந்துட்டு ரொம்பவே சோகமா இருக்கிறத பார்த்துட்டு ஆஹ் அக்கா ஒரு நிமிஷம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜு இருந்துட்டு போயிட்டு மயில் கிட்ட போறாங்க. அக்கா எதுக்காக அக்கா சோகமா இருக்கீங்க, என்னாச்சு, ஆஹ் உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா, ஏதாச்சும் வேணும்னா என்ன கேளுங்க, கண்டிப்பா நான் பண்ணி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, போயிட்டு தண்ணி கூட எடுத்துட்டு வா, தண்ணி சுத்தமா இல்லை அப்படின்ட்டு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜு வந்துட்டு சரிங்கக்கா நான் போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரு ரெண்டு குடம் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால முடியலன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம மயில இருந்துட்டு என்ன ராஜி ஆஹ் தண்ணி எல்லாம் எடுத்து முடிச்சுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லக்கா என்னால ரெண்டு குடம் தான் தூக்க முடிஞ்சிச்சு, அதுக்கு மேல என்னால தூக்க முடியலக்கா, அதனாலதான் வந்து உக்காந்துட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கோமதி அதாவது ஆஹ் அதாவது மயில இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு ராஜி, ரெண்டு குடம் கூட தூக்க மாட்டியா, உன்னால ரெண்டு குடம் கூட தூக்க முடியாதா அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இங்க பாருங்கக்கா என்னால தூக்க முடியலன்றதுக்காக தான் நான் வந்துட்டேன், அதனாலதான் வந்துட்டேங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பா ஆஹ் இங்க பாருங்கக்கா வந்த இடத்துல இந்த மாதிரி சண்டையெல்லாம் என்கிட்ட போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜு சொல்றாங்க. இங்க பாரு இங்க பாருமா ஆஹ் இங்க பாருமா ராஜி, நான் எங்க உங்ககிட்ட சண்டை போட்டேன், என்ன தண்ணி புடிச்சிட்டு வர சொன்னது ஒரு குத்தமா போயிடுச்சா உனக்கு அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா எனக்கு தண்ணி புடிச்சிட்டு வர்றதெல்லாம் எனக்கு ஒரு குத்தமா எனக்கு தெரியல, ஆனா நீ நீங்க நீங்க பேசுறத பார்த்தா எனக்கு ஏதோ கஷ்டமா இருக்குதுக்கா, அதனாலதான் உங்களை அப்படி கேட்டேன் நானு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு போயிட்டு ராஜ்கிட்டையும் ஆஹ் அதாவது மயில்கிட்டையும் என்னாச்சுங்க என்னாச்சுடி ரெண்டு பேரும் ரொம்பவே சண்டை போடுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, நீங்க இப்படி எல்லாம் பேச மாட்டீங்களே, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல அத்தை இவங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, பாருங்க அத்தை எப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு என்ன மயிலாச்சு என்ன பேசுன, ஆஹ் இல்லத்த ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்த சொன்னேன், ஆனா என்னால முடியாது, செய்ய முடியாது, பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா, ஆஹ் அதனாலதான் இது கூட பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட கேட்டேன், இது கூட என்ன நான் கேட்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி வந்த இடத்துல சண்டையெல்லாம் வேணாம், நம்ம வீட்டுல போயிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னாங்க. இவங்க மூணு பேச பேரையும் பேசுறத பேசுறத பாத்துட்டு ஆஹ் நம்ம ராஜு இருந்துட்டு இவங்க மூணு பேரையும் பேசுறத பார்த்துட்டு ராஜு இருந்துட்டு போயிட்டு ஆஹ் அதாவது சரவணன் பாத்துடுறாரு. சரவணன் பார்த்த உடனே போறாங்க. போயிட்ட உடனேயே நம்ம ராஜு இருந்துட்டு ஆஹ் என்னம்மா ராஜு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்ட உடனேயே ஆஹ் ராஜு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேயே ராஜ் ஆஹ் ஒண்ணும் இல்லை மாமா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜு இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க மாமா, ஆஹ் மயில் மயிலாக்கா ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க, அவங்க கிட்ட சொல்லி வைங்க இப்படி எல்லாம் பேச வேண்டான்னு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு ஏ வாடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் என்னடி உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க அவ அவங்க ராஜு தான் பிரச்சனைக்கு வந்தா, நான் எதுவும் பிரச்சனை எல்லாம் பண்ணல அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜு இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்கக்கா இப்படி எல்லாம் பேசாதீங்க, நீங்க தானே சண்டைக்கு வந்தீங்க, இந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்லாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு என்ன ராஜிமா ஆயிடுச்சு, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஆஹ் இங்க பாருங்கக்கா, ஆஹ் இங்க மயிலாக்கா தான் என்கிட்ட பிரச்சனைக்கு வந்தாங்க. இப்போ நான் தான் ஏதோ பிரச்சனை பண்ண மாதிரியே சரவணன் மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி ராஜுமா, இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம சண்டை போடக்கூடாது சரியா? நம்ம சண்டை போடுறது சரியும் கிடையாது. இந்த அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு தானே வந்திருக்கோம், நம்ம அப்பத்தா கூட பேசிட்டு இருக்கோம் வா, நீ இவங்க கூட சண்டை போடாத ப்ளீஸ் ராஜுமா, என் பேச்சை கேட்பல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அக்கா உங்களுக்காக தான் நான் சும்மா விட்டுட்டு வரேன், ஆஹ் நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஒரு மாதிரி பேசிட்டே இருக்காங்க, நான் என்னதான் பண்றது, அதனாலதான் அவங்க கிட்ட ஆஹ் என்ன என்னையே பொறுக்க முடியாம அவங்க கிட்ட பேசிட்டேன், சாரிக்கா, ஆஹ் நானும் அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு ஆஹ் வந்ததை மறந்துட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிடுக்கா அப்படின்றாங்க. இங்க பாரு ராஜுமா, அவங்க தான் பெரியவங்கன்னா அவங்க ஏதோ பேசிட்டு போறாங்க விடு, ஆஹ் அவங்க பேசுறதெல்லாம் நினைச்சு நீ எதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்க, அதெல்லாம் விடு, விட்டு தள்ளு, நம்ம போயிட்டு அப்பத்தா கூட பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜையும் ஆஹ் நம்ம மீனாவும் போறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சரவணன் இருந்துட்டு மயிலுக்கிட்ட, இங்க பாரு மயிலு, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, இனிமே அவகிட்ட ஆஹ் வேற யாருக்கிட்டாவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான், என்கிட்டதான் உங்க அண்ணனுங்களுக்கு இவ்வளவு பண்ணிட்டாங்க, ஆஹ் உங்க மாமாக்கு இதை பண்றீங்க அதை பண்றீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டை போடுற மாதிரி அவங்க கிட்ட ஏதாச்சும் பேசிட்டு இருந்த உன்னை அவ்வளவுதான் வச்சுக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க பண்றதுதாங்க சரியில்லை, நீங்க இவ்வளவு இடம் கொடுக்கறதுனால தானே அவங்க ரெண்டு பேருமே எனக்கு மரியாதை கொடுக்காம இப்படி பேசிட்டு போறாங்க. ஒரு பெரிய மருமகன் சொல்லிட்டு இங்க ஏதாச்சும் ம மரியாதை இருக்குதா? ஆஹ் உன் குடும்பத்துக்கு ஒரு மரியாதை வேற கேடாடி, ஆஹ் நீங்க பண்ண வேலைக்கு உங்களுக்கு எல்லாம் மரியாதை வேற கொடுக்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க, எங்களுக்கு ஏன் மரியாதை கொடுக்க கூடாது, எங்களுக்கு நாங்க என்ன மரியாதை இல்லாம நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நீங்க என்ன நம்ப வச்சு கழுத்தை அறுத்து கழு கழுத்தை அறுத்தீங்களா, அதெல்லாம் நம்ப வச்சு ஏமாத்துறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப அதுவே சொல்லிட்டு இருக்காதீங்க, நான் என்ன தப்பு பண்ண தெரியாம ஒரு டைம் தப்பு பண்ணிட்டேன், திரும்ப திரும்ப நீங்க அதவே பேசிட்டே இருந்தா எப்படிங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, திரும்ப திரும்ப நீயும் என்கிட்ட அதுவே பேசிட்டு இருக்காத, உன்னை வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் எல்லாரும் எல்லார்கிட்டயும் எல்லா உண்மையும் சொல்லிட்டு உன்னை ஆஹ் உங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிடற சரியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மயில வந்துட்டு இவர்கிட்ட என்னதான் பேசி புரிய வச்சாலும் இவருக்கு புரியவே மாட்டேங்குது, இவருக்கு எப்பதான் இந்த விஷயமெல்லாம் புரியுமேனே தெரியல எனக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு போயிட்டு அப்பாத்தா கிட்ட, இங்க பாருங்க அப்பத்தா, நீங்க இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கீங்க அப்படின்றாங்க. அப்படியா, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சக்திவேல் இருந்துட்டு குமார், அதாவது ஆஹ் பாண்டியனை எப்படி அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிட்டே இருக்காரு. ஆஹ் நம்ம பாண்டியன் இருந்துட்டு அதுக்கெல்லாம் அசராம ஆஹ் அதாவது அன்னதானம், அதாவது அன்னதானத்துக்கு எல்லாரும், அதாவது ஒரு சமயத்துல எல்லா கூட்டமும் அதாவது பாண்டியன் கிட்ட தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தா நம்ம சக்திவேல் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க.
இந்த இந்த பரதேசி குடும்பத்தெல்லாம் இப்படி வர வச்சு ஆஹ் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, இவனை பார்க்க பார்க்க எனக்கு அருவெருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செவத்தவே குட்டி குத்திட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்த குமார் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இப்படி எல்லாம் பண்ணாதீங்கப்பா, அப்பத்தாவோட முகத்தை மட்டும் கொஞ்ச நேரம் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு தோணவே தோணாது, ப்ளீஸ்பா ப்ளீஸ்பா அப்பத்தாவோட மூஞ்ச மட்டும் பார்த்து இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அமைதியா இருங்கக்கா இருங்கப்பா ப்ளீஸ்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா ஆசைப்பட்ட மாதிரி இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஒரு போட்டோ எடுக்கணும்னு ஆசை. அப்பத்தா இருந்துட்டு இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் கூடயும் ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. எடுத்துட்டு பயங்கரமான சந்தோஷம். ஆஹ் இந்த இந்த ஒரு பிறந்த நாள் மாதிரி எனக்கு எந்த பிறந்த நாளுமே இல்லை, இந்த பிறந்த நாளை நான் எந்த வாழ்க்கையில எப்பவுமே மறக்க மாட்டேன். முத்து முத்துவேலையும் சத்துவேலையும் கூப்பிட்டு, ஆஹ் இங்க பாருங்க, நீங்க உங்களை ரெண்டு பேருக்குமே சொல்றேன், நீங்க நீங்க எவ்வளவு பண்ணியிருந்தாலையும் எனக்கு இவ்வளவு சந்தோஷம் வந்திருக்காது, நீங்க இப்படி ஒரு சந்தோஷத்தை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றியா, உங்களை கையெடுத்து கும்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம முத்துவேல் இருந்துட்டு, இங்க பாருங்க பார்த்தா, நீங்க இப்படி எல்லாம் பேசணும்னு அவசியமே இல்லை, நீ நீங்க போய் என்கிட்ட இப்படி எல்லாம் பேசலாமா, இப்படி எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம அப்பதான் இருந்துட்டு ஆஹ் அதாவது இங்க பாரியா முத்து, ஆஹ் நீ பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம்யா, நான் இதை எவ்வளவு நாளா என் மனசுல பூட்டி வச்சிருந்த ஆசை தெரியுமா, ஆனா இன்னைக்கு நிறைவேறும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது பாண்டியன் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வந்து பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சக்திவேலுக்கு நமக்கு இப்படி தோணலையே, நம்ம நம்மளும் போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல இல்ல இவன் இவன் வாங்குற போது நம்ம ஏன் வாங்கணும், நம்ம எப்ப வேணாலும் வாங்கிக்கலாம், அப்ப ஆத்தா நம்ம கூட தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம அதாவது இவ மூணு பேரும் யாரு யாரு நம்ம சரவணன், செந்தில், கதிர், இவங்க மூணு பேருமே போயிட்டு பழனி கிட்ட, இங்க பாருங்க மாமா, இந்தாங்க இந்த கிஃப்டை எடுத்துட்டு போயிட்டு அப்பத்தா கிட்ட கொடுங்க, உங்க நீங்க கொடுத்ததா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. ஆஹ் என்ன என்ன சொல்றீங்க நீங்க, நீங்க சொல்றது எனக்கு புரியவே இல்லை, ஆஹ் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, நீங்களும் ஆசைப்படுவீங்கல்ல, ஆஹ் நீங்க அப்பத்தாக்கு தனியா ஏதாச்சும் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்கல்ல, அப்பா ஏதோ காசை கொடுக்க காசு கொடுக்க மாட்டாருன்னு எங்களுக்கு தெரியும், அதனாலதான் உங்களுக்காக நாங்க மூணு பேருமே சேர்ந்து இதை வாங்கியிருக்கோம். இங்க பாருங்க மாமா, உங்களுக்காக நான் இதை இதை கூட செய்ய மாட்டோமா, ப்ளீஸ் மாமா இதை வாங்கிட்டு போய் ஆஹ் நீங்க கொடுத்ததா கண்டிப்பா நீங்க அப்பத்தா அப்பத்தா கிட்ட கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்டை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ச அதாவது பழனிக்கு பயங்கரமான எமோஷ்னலா ஆயிடுது. எமோஷ்னலா அழுக ஆரம்பிச்சிடறான். ஆஹ் என்னோட மாப்பிள்ளைங்க எனக்காக எவ்வளோ எல்லாம் பண்றாங்க, ஆஹ் உங்களெல்லாம் அதாவது சரவணா ஆஹ் சரவணா, கதிரு, செந்தில் இவங்க மூணு பேருமே கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப புண்ணியம்டா, இப்படி இப்படிப்பட்ட மாப்பிள்ளைங்க எனக்கு கிடைச்சது பயங்கர சந்தோஷம்டா எனக்கு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு அதாவது செந்தில் இருந்துட்டு சரிங்க மாமா நம்ம அப்புறமா பேசிக்கலாம், நீங்க இதை எடுத்துட்டு போயிட்டு அப்பத்தா கிட்ட கொடுங்க அப்படின்றாங்க. அப்பத்தா இருந்துட்டு எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. நம்ம பழனி இருந்துட்டு அந்த கிஃப்டை எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போன உடனே நம்ம சுகன்யா இருந்துட்டு, என்ன இது, நம்ம கிட்ட எதுவுமே சொல்லாம கிஃப்ட் வாங்கிட்டு வந்துட்டாரா, என்கிட்ட எதுவுமே சொல்லலையே கிஃப்ட் வாங்குறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு போயிட்டு பழனி கிட்டே கேக்குறாங்க, ஏங்க என்னங்க இது, என்கிட்ட கூட சொல்லாம என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது அப்பத்தாக்கு தான், அப்பத்தாக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னங்க வாங்கிட்டு வந்தீங்க, ஆஹ் அப்பத்தா பிரிப்பாங்களா அப்புறமா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சுகன்யாவுக்கு ஒரே குழப்பம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனி இருந்துட்டு போயிட்டு அப்பத்தா கிட்ட கொடுக்குறாங்க. அப்பத்தா அந்த கிஃப்டை பிரிச்சு பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. டே பழனி, எனக்கு இப்படி ஒரு கிஃப்டை கொடுப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலடா அப்படின்றாங்க. நம்ம பழனி அப்படி அப்படி என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.